இன்னும் இன்னும் இந்த கிராமத்துகளுக்கு நாங்கள் அபிவிருத்தியை கொண்டு வருவோம் என்பதை மக்கள் நம்ப மாட்டார்கள் ஆனால் மக்களுக்கு இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடிய அரசியல்வாதிகளை தடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம் அதை எங்களுக்கு வாக்கு தந்த மக்களுக்காக அதை செய்திருக்கிறோம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் உங்களோட கட்சியை சார்ந்த ஒருவர் இன்னொரு கட்சி ரெண்டு வேட்பாளர்களும் தமிழரசு கட்சி சார்ந்த வேட்பாளர்கள் இவங்க தான் வெளிநடப்பு அண்ணா பிரதேச தவிசாளராக முன்மொழியப்பட்ட ரெண்டு பேர் முன்மொழியப்பட்டவங்க அப்துல் மனா பிரசான் என்றவரும் என்றவரும் முபாரக் நாங்க நாங்க மக்கள் இந்த இந்த முறை வந்த கொஞ்சம் மக்களோட வாக்காள நாங்க மக்களுக்கு எதுவா இது இருக்கோ அதைத்தான் நாங்க செய்ய விரும்பினாங்க ஆனால் இங்க முன்மொழியப்பட்ட நபர் அதாவது தவிசாளராக முன்மொழியப்பட்ட ஐனிய பிள்ள முபாரக் என்றவர்கள் இந்த குச்சவளி பிரதேச சபை மக்கள் கடும் அதிருப்தியில இருக்கிறாங்க தமிழ் மக்கள் குறிப்பாக தமிழ் மக்கள் நான் வந்து தமிழர் நான் திரியா வட்டாரத்தில் நேரடியாக வந்த வட்டார வேட்பாளர் திரியா கிராமத்தில் ஐம்பது வருஷத்துக்கு பேருந்து ஒரு வட்டார வேட்பாளர் வந்திருக்கிறேன் தமிழரசு கட்சி சார்பாக தமிழரசு கட்சி சார்பாக வந்திருக்கிறேன் நான் குச்சோலி பிரதேசம் வேலை தெரிவு செய்யப்பட்ட இருபத்தி மூன்று வயதில் தெரிவு செய்யப்பட்ட இளைய வேட்பாளர் நான் ஆனபடியா இந்த கிராம மக்கள் எனக்கு சொல்லி அனுப்பினதன்படி நான் செயல்பட்டிருக்கிறேன் நான் தவிசாளருக்கு நான் கை தூக்கவும் இல்லை நாங்கள் நான் நடன வைக்கவும் இல்லை இந்த இந்த நேர்மையான ஊழலற்றோர் அரசியலை தான் எங்களோட மக்களுக்கு நாங்கள் பண்ணி விரும்பினாங்க அதை இங்கே வாய்ப்பு கிடைக்கலன்ற பட்சத்தில் நாங்கள் சபையில் இருந்து ஒன்று சரி இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ உங்களுடைய கருத்தும் மக்களுடைய கருத்தும் உங்களோட தலைமைப்பிடம் வந்து சொல்லியிருக்கு ஐநாப்பிள்ளை முபாரக்கை வந்து முன்மொழியச் சொல்லி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அந்த இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க ஹட்சி உங்களுக்கு வந்து நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா

நாங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டுமா செய்யிட்டு வந்துருக்கிறோம் அப்போ இப்போ இந்த சூழ்நிலையில இந்த சூழ்நிலையில் உங்களுக்கான ஒழுக்காட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுமா அல்ல இல்லையான் என்றுதான் என்னுடைய கேள்வி மேற்கொள்ளப்படும் என்று நினைக்கிறேன் மேற்கொள்ளப்படும் பட்சத்தில் எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் எங்க கட்சிக்கு இன்னும் திறம முன் வைப்போம் முன்வைச்சும் நாங்கள் அதில் தோற்குற பட்சத்தில் எங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நாங்கள் நேர்மையான அரசியலுக்கு உள்ள சென்று ஒரு நேர்மையற்ற ஒரு ஊழல்வாதியாக கொண்டு வராம நாங்கள் வெளியில் வந்த மகிழ்ச்சியோட இன்னொரு விஷயம் பத்து வருடங்களாக இவர் இந்த இருந்து தமிழ் மக்களுடைய பிரதேசங்கள் மிகவும் பின்தங்கிய நிலையில இருக்கிற ஒரு குற்றச்சாட்டையும் சொல்லியிருந்தீங்க இரண்டாவது புலம்பெயர்ந்த நாடுகள்ல இருக்கிற தமிழர்களுடைய காணிகள் வந்து அபகரிக்கப்பட்டதாக சொல்லப்படுது அந்த குற்றச்சாட்டும் அவர்ல வந்து போட்டிருக்காங்க

கோடிக்கணக்கான பேசல் நடந்தது அதற்கான வீடியோ காணொலி சபை இபால் நகர் வட்டாரத்தில் போட்டியிட்ட ஒரு வேட்பாளர் அற்பசொத்த வாக்குகளால் இருவதுக்கும் குறைவான மாட்டு சின்னத்தை இறக்கி மாட்டு சின்னத்தில் நாலு வேட்பாளர்களை இறக்கி மிக ஆணித்தரமான கருத்துக்களை சமூகத்துக்கு சொல்லக்கூடிய ஆள் இவன் வந்த தன்னுடைய செயற்பாடுகளுக்கு மிகவும் அச்சுறுத்தலாக இருக்கும் என்கின்ற பட்சத்தில் சின்னையும் தோக்கடிச்சிருக்கிறேன் மாட்டு சின்னத்தை போட்டு எங்களை தோக்கடிச்சவர் எங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய வாக்குகளை சிதைச்சவர் பல குற்றச்சாட்டுகளை நாங்க முன் வச்சிருந்தாங்க முன் வச்சிருந்த போதிலும் தமிழரசு கட்சியினுடைய கௌரவ செயலாளர் அவர்கள் இவருடைய பக்க விஷயங்களை ஆராயாமல் இவரை ஒரு தவிசாளராக முன்மொழிந்த பிரதியாகத்தான் நாங்கள் இந்த வெளிநடப்பை செய்திருக்கிறோம் என்பதையும் இன்னும் இன்னும் இந்த கிராமத்துகளுக்கு நாங்கள் அபிவிருத்தியை கொண்டு வருவோம் என்பதை மக்கள் நம்ப மாட்டார்கள் ஆனால் மக்களுக்கு இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடிய அரசியல்வாதிகளை தடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம் அதை எங்களுக்கு வாக்கு தந்த மக்களுக்காக அதை செய்திருக்கிறோம்